Ayngaram promoter சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். ரெசிடென்சியல் பிளாட் சேலுக்கு வந்திருக்குங்க கோயம்புத்தூர் டு அவினாஷி ரோட்டில். இது வந்து பார்த்தீங்கன்னா நியர் KMCH ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் லொக்கேட் ஆயிருக்கு. பங்களாஸ் நிறைஞ்ச பகுதியில் நல்ல ஒரு விஐபி ஏரியாவில் இடம் பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்போது உங்களுக்கான இடம் தாங்க இது. டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே கோயம்புத்தூர் மாவட்டத்தில் எங்கே இடம் வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, விற்கிற மாதிரி இருந்தாலும் சரி, மறக்காமல் எங்களையே காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். வாங்க டீட்டெயில்ஸ்குள்ளே போகலாம். தொட்டிப்பாளையம் பிரிவு பஸ் ஸ்டாப்லேருந்து ரீட்ஸ் வேர்ல்டு ஸ்கூல் போகிற ரோட்டில் மிடில் தாங்க இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கு. இந்த லேண்ட் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. அவினாஷி என்ஹெச் ரோட்லேருந்து சைட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. இது வந்து டைரக்ட் ஓனர் சிட்டிங் தாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாக்டாக சொல்லணும்னா ராகவேந்திரா நகரில் லொக்கேட் ஆகிருக்கு. டோட்டலாக சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ சென்ட்டுங்க. இந்த இடம் south and west corner plot. பிளாட்டோடைய size வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சுக்கு அறுபதுங்கிற மாதிரி அமைஞ்சிருக்குங்க. இங்கே ரோடோடைய வித்து முப்பது மற்றும் இருபத்தி மூணு அடியில் இருக்குங்க. வெஸ்ட் சைடு முப்பது அடியும் சவுத் சைடு இருபத்தி மூணு அடியும் வருங்க. இது வந்து டிடிசிபி அப்ரூவ்ட் சைட். இங்கே பெர் சென்ட்டோடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா twenty two lakh fifty thousand வருதுங்க. இந்த ஏரியாவில் நீங்களே என்கொயரி பண்ணி பாருங்கள். இந்த ரேட்டுக்கு இந்த மாதிரி ஏரியாவில் கண்டிப்பாக இடம் இல்லைங்க. KMCH ஹாஸ்பிட்டல்லேருந்து சைட்டு த்ரீ பாயிண்ட் டூ கிலோமீட்டரில் இருக்குங்க. சித்ரா ஏர்போர்ட்லேருந்து ஃபோர் பாயிண்ட் டூ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. இந்த ஏரியா எப்படி இருக்குன்னு நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக நேரில் வந்து பாருங்கள். மிஸ் பண்ணிடாமல் இந்த இடத்த வாங்குங்க. இதை பற்றின மேலும் தகவலுக்கும் இடம் வாங்க விற்கவும் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.